நெல் கொள்முதல் நிலையத்தை போய் பார்த்தோம். அது இந்த காட்சியில் நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்க அஹ், குறிச்சின்னு ஒரு பகுதியில், கும்பகோணம் பகுதியில் அங்கே ஒரு கிராமத்தில் போய் பார்த்தா அங்கே பார்த்து நெல் கொள்முதல் நிலையம், அதில் கெப்பாசிட்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படியே நெல் அழுகி நாசமாகி முளைச்சி தூரத்துல இருந்து பார்த்தா ஒரு நாத்தம் அடிச்சிட்டு இருந்து. என்னடா நெல்லு தானே இருக்கு போது என்ன நாத்தம்? கிட்ட கிட்ட போய் பார்த்தா அப்படியே அழுகிய நெல் டன் கணக்கில் அழுகி இருக்கு, டன் கணக்கில் முளைச்சிருக்கு. அவங்களுக்கு பார்த்தா அவங்கள போய் கேட்டால் பாவமாக இருக்கிறாங்க அவங்க, அந்த அது அவங்க உள்ள இருக்கிற மூட்டை தூக்குறவங்க. சார் நாங்கள் என்ன சார் பண்ணுவோம்? அவங்கள போய் ஒன்றும் என்னால் ஒன்றும் சொல்ல முடியல, எங்களுக்கு இடம் இல்லை சார், நான் இவ்வளோ தான் சார், இதுக்கு மேலே பண்ண முடியல, நான் வரேன்னு சொல்லி அதை க்ளீன் பண்ண நிலையில் இது முந்தின நாள் சுத்தப்படுத்திட்டாங்க. சுத்தப்படுத்தியும் இவ்வளோ மோசமாக இருந்ததுன்னா சுத்தப்படுத்தலைன்னா எவ்வளோ மோசமாக இருந்திருக்கும் அது. இதெல்லாம் போய் பார்த்து அதெல்லாம் சாதாரணமாக இவங்கெல்லாம் பண்ணல. இவங்க தான் நான் டெல்டாக்காரன்னு சொல்றாருல்ல முதலமைச்சர். அப்போ டெல்டாக்காரர்னா என்ன பண்ணி இருந்துக்கணும்? டெல்டா நமக்கு சோறு போடுதுன்னு உலகத்துக்கே தெரியும். அந்த டெல்டாவில் அங்கே விளைகின்ற நெல்லை பாதுகாத்து வைக்கிறதுக்கு ஏன் இவங்க இவ்வளோ காலமாக செய்யலை? அது என்ன ஒரு நிறைய நல்ல ஒரு ஷெட்டு பண்ணலாம், எவ்வளோ மாடர்ன் டெக்னாலஜிஸ் வந்திருக்குது. என்ன என்ன பிரச்சனை? ஓ நாற்பத்தஞ்சு லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்யறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டன் நெல் வந்து உற்பத்தி ஆகிறது. அதுல தம் அரசு வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் டன் தான் கொள்முதல் பண்றாங்க. மீதி வந்து தனியார் கொள்முதல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒன் தேர்ட் தான் அரசு கொள்முதல் பண்ணுது. அந்த ஒன் தேர்ட்ல கொள்முதல் பண்ற நாற்பத்தஞ்சு லட்சம் டன்னுக்கு ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி எவ்வளவுன்னா பதினெட்டு லட்சம் டன்னா ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வச்சிருக்காங்க. முப்பத்தஞ்சு லட்சம் டன் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வச்சிருக்கணும். இவ்வளோ காலமா முதலமைச்சரா இருந்திருக்கிறீங்க, இவ்வளோ காலமா ஆட்சி பண்ணிருக்கிறீங்க, டெல்டாவில இருந்து நீங்க வந்திருக்கிறீங்க. ஏன் அந்த நெல்லை பாதுகாத்து சேமிக்கிறதுக்கு கூட உங்களால கெப்பாசிட்டி பில்டிங் பண்ண முடியாதா? ஏன் பண்ண முடியல? ஏன் பண்ணல? அடுத்தது திருச்சியில ஒரு அங்க போய் பார்த்தா திருச்சியில வந்து காவேரி ஐயார் திட்டம்னு ஒண்ணு, ஐயார்னு ஒரு ஓடுது அங்க. அது வந்து பார்த்தா பெரம்பலூர் மாவட்டம் பயன்பெறுகின்ற பகுதி. அங்க இருக்கிற மலையிலேருந்து, கொல்லிமலையிலேருந்து வர தண்ணி அங்க ஐயாறுல கனெக்ஷன் பண்ணி வருதானா பத்தாது, போதுமானது இல்லை. அதுல வந்து மேட்டூர் உபரிநீர் திட்டத்திலேருந்து வந்து அங்க சரபங்கா நதியில திருமணிமுத்தாறுல இருந்து அங்க வந்து ஐயாறுல இணைக்க வரணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோரிக்கை அங்க இருக்கிற மக்கள் வந்து அந்த கோரிக்கை வச்சாங்க.